Any hints on upcoming something everybody has been expecting? அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். ஹாய் தங்கமே. அச்சோ, ஓகே. வர வர ரொம்ப அழகா தெரியுறீங்க. Any secret? இல்லை, இப்படி தான் நான் ரொம்ப நாளாக இருக்கேன். மேபி உங்கள் கண்ணுக்கு வந்து நான் அழகாக தெரியுறேன். Thanks for that. Okay, so நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டீங்க. நான் எதுக்காக லைவ் வந்திருக்கேன் அப்படின்றத வந்து சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து மகாநதியோட first day of shoot in 2026. So அதை வந்து உங்கள் கூட இந்த விஷயத்தை வந்து குட்டியாக ஒரு செலிப்ரேட் பண்ணலான்றதுக்காக தான் இந்த live. I hope everybody is doing good and நினைக்கிறேன். அண்ட் ஹோப்ஃபுல்லி இந்த இயர் நீங்கள் எல்லாருமே நினச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் சாதிப்பீங்கன்னு நினைக்கிறேன். Hi Henry sir, hi, how are you? Vijay அண்ணாவை காமிங்க. விஜய் அண்ணாக்கும் எனக்கும் தான் இன்னைக்கு ஷூட். பட் விஜய் வந்துட்டு இங்கே இல்லை. I think அவருக்கு இந்த சீனில் அவர் இல்லை. ஸோ அதனால அவர் எங்கே இருக்காரு தெரியல. ஹாய் சுரோமி. டீ குடிச்சிட்டேன். டீ குடிச்சிட்டு அப்புறம் எப்படி காஃபி குடிக்கிறது?
அப்போ குடிச்சு 5 மணிக்கு.
இப்பதான் குடிச்சேன் பாருங்க. Thank you. Okay, ஐயோ நிறைய பேர் வந்துட்டாங்க. Hi Sirosa, happy new year guys. Okay, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? How are things going for you? New year எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? அதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். காவேரிக்கு பேபி பிறந்துச்சா? இல்ல, பேபி இன்னும் அப்படியே தான் இருக்கு. காவேரிக்கு இன்னும் பேபி பிறக்கல. Love you too guys. Thank you, thanks for all the love. Wishing you the best year. I'm wishing the same to you all. I hope this year brings a lot of happiness, நிறைய ஹீலிங் அண்ட் நிறைய விதமான பாசிட்டிவ் விஷயங்கள் உங்கள் எல்லார் லைஃப்லையும் நடக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். Because you guys have been always there. என்னோட பாசிட்டிவிட்டிக்கான சோர்ஸாக நீங்கள் எல்லாருமே இந்த பாஸ்ட் இயர், அதுக்கு முந்தின வருஷம் ஃபுல்லாகவே நீங்கள் தான் இருந்திருக்கீங்க. நிறைய இடத்துல வந்துட்டு நான் டவுன் ஆகும்போதோ அண்ட் then நம்மளுக்கு இருக்கும்ல டெய்லி டெய்லி யூஸ்வலாகவே வந்து நமக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நம்மளை கொஞ்சம் அப்செட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த எல்லா இடத்துலையுமே நீங்கள் எல்லாரும் என்னை வந்து லவ்டாக ஃபீல் பண்ண வச்சிருக்கீங்க. You have always stood by me. And நான் பண்ணுற விஷயங்கள்ல எனக்கு குட்டி குட்டியாக வர சந்தோஷத்தில் நீங்களுமே சந்தோஷப்படுறீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. I wanted to do this on 31st night, but அன்னைக்கு வந்து எல்லாரும் நியூ இயர் செலிப்ரேஷன்ஸில் இருப்பாங்களா, ஸோ அதுலேருந்து யாரையும் அதுலேருந்து இழுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால தான் I'm doing it today. வாங்க. ஓகே, கதவை திறந்துட்டு போயிட்டாங்க. ஸோ வாடா வாடா வாடா, என்னாச்சு?
ரெடியா இருக்கான்னு பாருங்க.
நான் ரெடியா தானடா வந்தேனே.
நீங்க ரெடியா இருப்பீங்க, அதுக்காக தாங்க.
இவர் தான் எங்க செட்டில் இருக்க செஞ்சுடர். இவர் பேர் வந்து ஃபயர்.
லைவா என்னக்கா லைவ் போடுறீங்க?
ஏன்டா லைவ் நான் போக கூடாதா? சொல்லுவா. இதான் நம்ம தம்பி செஞ்சுடர்.
Hi, happy new year.
எல்லாரும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் சொல்லுங்க. 2000 பேர் இருக்காங்க, 2000 பேர் இருக்காங்க, 2020 பேர் இருக்காங்கடா. ஹாப்பி நியூ இயர் சொல்லு.
Happy new year எல்லாருக்குமே.
Thank you, thank you. உங்க எல்லாரும் பிஹாஃப்லயும் நான் வந்து செஞ்சுடர் thank you so much for your wishes. ஏன்டா வந்தோட யோசிக்கிறியா? டேய் தேங்க்ஸ்டா, தேங்க்ஸ்டா. ஸோ என்னன்னா இதுக்கப்புறமாவும் இந்த மாதிரியான ஒரு சப்போர்ட் அண்ட் லவ் நீங்க எல்லாரும் வந்து எனக்கு பார்த்துட்டீங்க. So I pray that I get this love in all the years to come. And அதான் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ யா, அவ்வளோதான். கேஷு பாப்பா எப்படி இருக்காங்க? கேஷு பாப்பா அப்படியே தான் இருக்காங்க. எனக்கே தெரிலங்க. சுட்கி பிடிக்குமா உங்களுக்கு? எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த சோட்டா பீம்ல இருக்க எல்லாரையுமே எனக்கு பிடிக்கும். எப்போ வளைகாப்பு? Don't know guys, still in dialogues. But வந்து இங்க எப்படி சீன்ஸ் எல்லாம் வருதுன்றது எனக்கு சுத்தமாக ஐடியா கிடையாது. பண்றீங்க அப்படின்னு நிறைய பேர் எனக்கு டிஎம் கூட பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாம் போட்டிருந்தீங்க. அது வந்து என்னன்னா, இப்போ நான் கொஞ்சம் ஒரு லாஸ்ட் மந்த் கட்டினதும் இப்போ கட்ட போற சில எபிசோட்ஸ் டேக் பண்றேன். மற்றபடி இதோ இந்த saree and then there was one green, அந்த சாரி எல்லாம் வந்துட்டு நான் சரவணா ஸ்டோர்ஸ்ல தான் வாங்கினேன். என்னோட go to buy Kaveri's costume is Saravana Stores. I go spend hours and then எனக்கு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வாங்கிட்டு வருவேன். அதில் வந்தது தான் இந்த சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. So if at all you want to buy something like that, அதெல்லாமே வந்துட்டு அங்கே அவைலபிளாக இருக்குது. நான் போனது வந்து போரூர் சரவணா, ஓகேவா? And Padi Saravana is also nice. So அதுவும் ட்ரை பண்ணுறேன். அக்கா நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணேன் பட் நோ ரெஸ்பான்ஸ். கைஸ், நிஜமாவே உங்க யாருக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணணுன்ற ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாதுன்ற மைண்ட் செட் எனக்கு கிடையாது. என்னால் வந்து அந்த மெசேஜஸை ட்ராக் பண்ண முடியல. There are so many message request. நான் கரெக்டாக போய் ஏதாவது ஓப்பன் பண்ணிட்டு திருப்பி அந்த அதே சேட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணணும்னா it's not available. மற்றபடி I love you for messaging me, for remembering me. உங்க போஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், அதான் வரல வரல, சாரி வரல. பட் நான் வந்து கண்டிப்பா இந்த ஸ்கெடியூல் முடிஞ்சதுக்கு அப்புறமா I shoot something for you guys and then I'll post it.
Congratulation for award. Thank you. ஐயோ, நிறைய மெசேஜ் வந்துச்சு. Good acting in Mahanadhi serial. Thank you. We love you too. We love you Darshu, I think. Thank you. உங்க பேபிக்கு என்ன நேம் வைக்க போறீங்க? தெரியாதுங்க. நீங்க எல்லாரும் சேர்ந்து வச்ச பேர் வந்து கேஷு பாப்பா, கரெக்டா? இப்போ வரைக்கும் அது மட்டும் தான் என் மைண்ட்ல இருக்கு. ஸோ காவேரி, விஜய், பிரவீன் சார் இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பேர் வைக்க போறாங்கன்னு சுத்தமா ஐடியா கிடையாது எனக்கு. உங்க ஸ்கின் கேர் சீக்ரெட் சொல்லுங்க. I really have a very damaged kind of skin. I have acne prone skin and skin care சீக்ரெட்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் வந்து சுகர் அண்ட் மில்க் கன்சியூம் பண்ணேன்னா I get acnes. இப்போ பாருங்க, 1 2 எல்லாம் போட்டிருக்கல, இதெல்லாம் வந்துட்டு I consume some tea which has milk and sugar. So அதனால எப்படி போயிட்டு இருக்கு. ஷார்ட்டா? ஷார்ட் வரேன். ஹாய் சுபஸ்ரீ, ஹாய் பாப்பா. ஓகே காய்ஸ், என்னை வந்து இப்போ ஷார்ட்டுக்கு கூப்பிட்டுட்டாங்க. நான் ஷார்ட் போயிட்டு வரேன். Okay, bye. Happy new year. எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. Until next time, let's meet in live again. Okay, new year resolution சொல்லுங்க. <laughs> அப்படிலாம் ஒன்றும் எடுக்கல. கமருதீன் பிக் பாஸ் போயிட்டு வந்து மறுபடியும் குமரன். How will I know? I don't know.